Welcome Tamil stocks friends. September இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய இரும்பு தாது உற்பத்தியாளரான N M D C அதன் ஆகஸ்ட் மாத விற்பனை புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு விற்பனை மூணு புள்ளி பதினாலு மெட்ரிக் டன்னாக இருந்திருக்கு. இந்த ஆண்டு மூணு புள்ளி முப்பத்தொம்போது மெட்ரிக் டன்னாக அதிகரிச்சிருக்கு. ஒட்டுமொத்த விற்பனை கடந்த ஆண்டு பதினாறு புள்ளி இருபத்தேழு மெட்ரிக் டன்னாக இருந்திருக்கு. இந்த ஆண்டு பதினெட்டு புள்ளி முப்பத்தேழு மெட்ரிக் டன்னாக அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டுக்குள்ளே உற்பத்தி வந்து ஐம்பது மெட்ரிக் டன்னை உயரக்கூடும் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் எதிர்பார்க்குறாங்க. N M D C அருமையான டிவிடெண்ட் தர்றாங்க. டிவிடெண்டுக்காகவே இந்த பங்கில் நம்ம முதலீடு பண்ணலாம். நீண்டகால நோக்கத்தில் டிவிடெண்டை எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு சிறந்த நிறுவனம் இந்த N M D C தான். இந்த கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் லாங் டேர்முக்கு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வரும்போது கன்சிடர் பண்ணலாம். இப்போ விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. தொடர்ந்து வந்து நெட் ப்ராஃபிட் அதிகரிச்சுக்கிட்டே தான் வருது. ஆனால் இபிஎஸ் குறைஞ்சிக்கிட்டே வர்றது கொஞ்சம் வீக்னஸாக பார்க்கப்படுது. அதே சமயத்தில் நீண்ட கால நோக்கத்துக்கு வந்து நம்ம முதலீடு பண்ணோம்னா ஒரு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் வாங்கலாம். இப்போ நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இது வந்து பங்கு விலை இறங்கும் போது அவங்க கொடுக்குற டிவிடெண்டுக்கு வந்து அது அந்த எந்த லாபமும் இல்லாமல் போயிடும். டிவிடெண்ட் அவங்க கொடுத்தாலும் பங்கு விலை இறங்கிருச்சுன்னா அதோட நஷ்டமும் இந்த டிவிடெண்டோட லாபமும் பார்க்கும்போது சமமாக இருக்கும். உங்களுக்கு எந்த லாபமும் பெருசாக கிடைக்காது. அதனால் விலை நல்லா இறங்கட்டும். ஒரு அறுபது ரூபாயிலேருந்து அறுபத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வரும்போது நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. அப்போ டிவிடெண்டே உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் இதை நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு கவனிச்சுக்கோங்க. செப்டம்பர் ஒன்று திங்கட்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி அதிகரித்து எண்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலில் க்ளோஸ் ஆகிருக்கு. சென்செக்ஸ் எண்பதாயிரத்தை தாண்டிடுச்சு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி தொண்ணூத்தெட்டு புள்ளி அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சில் க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி பேங்க் நூற்றி முந்நூற்றி நாற்பத்தாறு புள்ளி அதிகரித்து ஐம்பத்தி நாலாயிரத்தில் க்ளோஸ் ஆகிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தொடர்ந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் தொடர்ந்து அதிகமாக வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வெளிநாட்டு முதலீடுகள் குறைஞ்சிக்கிட்டே வருது. உள்நாட்டு முதலீடுகள் ஒரு ஒரு பக்கம் அதிகரிக்கிறது சந்தோஷமாக இருந்தாலும் வெளிநாட்டு முதலீடுகள் கண்டிப்பாக நமக்கு தேவை. அது திரும்ப எப்போ வருதோ அப்போ தான் மார்க்கெட் இன்னும் நல்லா வளர்ச்சி அடையும். சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி அறுபத்தேழு புள்ளி அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் வர்த்தகமாகிட்டு இருக்கு. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு வரலாறு காணாத உயர்வு எண்பத்தெட்டு ரூபாய் போய் தொற்றுச்சு. ஒரு அமெரிக்க டாலர் கொடுத்தாங்கன்னா நம்ம எண்பத்தெட்டு ரூபா கொடுக்கணும் அவங்களுக்கு. இப்போ ஒரு நூறு அமெரிக்க டாலருக்கு எ எண்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா நம்ம கொடுக்கணும். இதுதான் நம்ம உயர்வை பார்க்கணும். ரொம்ப உயர்ந்திருக்கு. அப்புறம் பத்து gram M C X gold pure gold twenty four carat நல்லா உயர்ந்து ஆயிரம் ரூபா உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபத்தாறு ரூபா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போயிடுச்சு. சில்வர் வந்து மிகப்பெரிய ஏற்றம்.
ரெண்டு சதவீதம் ஏறி இருக்குது. ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா ஏறி இருக்குது. ஒரே நாளில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா ஏறி ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தோரு ரூபாய்க்கு போயிடுச்சு. ஒரு கிலோ சில்வர் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தோரு ரூபா, ரெண்டு சதவீதம் ஏறி இருக்குது. அப்புறம் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். நம்ம இந்த டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்டா, சும்மா அன்னன்னைக்கு இன்றைக்கி டிவிடெண்ட் ரெக்கார்ட் டேட்டுன்னு சொல்கிறதுல எந்த பலனும் இல்லை. இன்றைக்கி டிவிடெண்ட் ரெக்கார்ட் டேட்டுன்னு சொன்னால் நீங்கள் எப்படி வாங்க முடியும்? நீங்கள் வாங்கணும்னு நினச்சா வாங்க முடியாது, சும்மா செய்திக்கு சொல்லிட்டு போகலாம். அது மாதிரி இல்லாமல் உங்களால் இன்றைக்கி வாங்க முடியணும். அப்படி வாங்க முடிஞ்சால் டிவிடெண்டுக்கு வாங்க முடியுமா அப்படின்னு இருக்கிற கம்பெனியை பற்றி தான் சொல்ல முடியும், சொல்கிறோம். இப்போ நாலாந்தேதிக்கு உள்ள கம்பெனியை இன்றைக்கி சொன்னால் தான் நீங்கள் நாலாந்தேதி டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனி இன்றைக்கி நீங்கள் பரிசீலனை பண்ணி வாங்கினா தான் நாலாந்தேதி ரெக்கார்ட் டேட்னா உங்களுக்கு டிவிடெண்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. அது மாதிரி பார்த்து தேர்ந்தெடுத்திருக்கோம். அதே மாதிரி டிவிடெண்ட் வந்து அதிகமாக கொடுக்குற கம்பெனியை மட்டும்தான் சொல்கிறோம். டிவிடெண்டு சும்மா ஒரு ரூபா ஐம்பது காசு பெரிய பெரிய கம்பெனியாக இருக்கும். ரெண்டாயிரரூவா விற்கிற கம்பெனி ஒரு ரூபா கொடுக்கும். அதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு டயத்தை வீணாக்கிற விரும்பலை. அதனால் நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனி, விலை கம்மியாக இருக்க கம்பெனியாக இருக்கும், அந்த மாதிரி தேர்ந்தெடுத்திருப்போம். இந்த முறையில் தான் டிவிடெண்டுக்கு நம்ம கம்பெனியை சொல்கிறத தேர்ந்தெடுக்கிறோம். எல்லா கம்பெனி எல்லா செய்தியும் நம்ம சொல்கிறது இல்லை, அது பிரயோஜனமும் இல்லை. அப்புறம் வந்து டிவிடெண்ட் கொடுக்குற நிறுவனம் வந்து என்டிபிசி மூணு ரூபா முப்பத்தஞ்சு காசு, பங்கோட விலை முந்நூற்றி முப்பது ரூபா தான். மூணு ரூபா முப்பத்தஞ்சு காசு நல்ல டிவிடெண்ட். என்டிபிசி எப்பயுமே நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனி, அதை நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கிறணும். இறங்குனா வாங்குறதுக்கு நம்ம என்டி என்டிபிசியை பற்றியும் பேசுவோம். அடுத்து நாலு ஒம்பது, அதாவது செப்டம்பர் நாலாம் தேதி டிவிடெண்டுக்கு வந்து ரெக்கார்ட் டேட்டு. செப்டம்பர் நாலாம் தேதி உங்கள்கிட்ட வந்து பங்கு கையில் இருந்துச்சுன்னா வியாழக்கிழமை உங்களுக்கு நீங்கள் டிவிடெண்டுக்கு எலிஜிபிள். அடுத்து ஓஎன்ஜிசி, இவங்களும் டிவிடெண்ட் நல்லா கொடுப்பாங்க. ஒரு ரூபா இருபத்தஞ்சி பைசா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. செப்டம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை எக்ஸ்டேட், அதாவது டிவிடெண்டுக்கு உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட்டில் இருக்கணும் அந்த நிறுவனம். அப்போ நீங்கள் வந்து ரெண்டாந்தேதியாவது வாங்கணும். ரெண்டாந்தேதி வாங்கிட்டால் பெட்டர். அப்படி டிவிடெண்டுக்குன்னு வாங்குறா இருந்தால், ஆனால் பங்கு விலையும் நீங்கள் பார்த்து கவனமாக வாங்கணும். ஆயில் இண்டியா ஒரு ரூபா ஐம்பது பைசா டிவிடெண்டு, பங்கோட விலை நானூறுரூவா. செப்டம்பர் நாலு வியாழக்கிழமை ex record date. General insurance வந்து பத்து ரூபா டிவிடெண்டுங்க. அடேங்க அப்பா, மிகப்பெரிய டிவிடெண்டுங்க. முந்நூற்றி எழுபது ரூபா விற்கிற ஒரு பங்கு வந்து பத்து ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறது பெரிய விஷயம். நாலாந்தேதி வியாழக்கிழமை எக்ஸ்டேட்டாக இருக்குது. நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் இன்றைக்கி வாங்கினாலும் டிவிடெண்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். கடன் பத்திரங்கள் பாண்ட்ஸு மற்றும் கடன் ஈட்டு பத்திரங்கள் டிபெஞ்சர்ஸு இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்களை முதலீட்டாளர்கள் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கிய விடயங்களை பார்ப்போம். கடன் பத்திரங்கள் அப்புறம் கடன் ஈட்டு பத்திரங்கள் நிலையான வருமானத்தை தரக்கூடியதாக இருக்குது. முதலீடுகள் தனித்துவமான வாய்ப்புகளை கொண்டிருக்கு. ரெண்டுலேயும் வேறு வேறமான வாய்ப்புகள் இருக்குது. முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு செய்கிறது சிறப்பாக இருக்கும். ஒரு பத்திரம் என்பது நிலையான வருமானத்தை கொண்டிருக்கும் ஒரு கருவியாக இருக்குது. ஒரு முதலீட்டாளர் வந்து நிறுவனம் அல்லது அரசாங்கத்திற்கு கடனை கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்குறாங்க கடன், அதை வாங்கி அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுறாங்க. அதுக்கு போதுமான வட்டியை இவங்க அரசாங்கம் அந்த முதலீட்டாளருக்கு கொடுக்குறாங்க. இதுதான் பத்திரம். இப்போ வந்து இந்த பத்திரத்தில் வந்து முதலீடு செய்யும் பொழுது அசல் தொகையை வந்து திருப்பி செலுத்துவதாக நிறுவனம் அல்லது அரசாங்கம் இந்த முதலீட்டாளர்களுக்கு உறுதியளிக்கிறாங்க. பத்திரங்கள் வந்து பொதுவாக அரசாங்க ஆதரவுடன் பாதுகாக்கப்படுது. இன்னொன்று என்னென்னா, பத்திரத்தில் வந்து மற்ற சொத்துக்களை விட நம்ம பாதுகாப்பான முதலீடாக அந்த பத்திரங்களை பார்க்கலாம். அதனால் பத்திரங்களை முதலீடு செய்கிறது நம்ம நல்லா அதெல்லாம் கவனித்து நம்ம முதலீடு பண்ணணும். இந்த விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. இது வந்து பத்திரங்களை பொறுத்தவரையில் பாதுகாப்பாக பாதுகாப்பானது தான். அரசாங்கம் அதுக்கு வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. அது வந்து மற்ற எல்லா முதலீடுகளையும் விட சிறந்த பாதுகாப்பாக நம்ம சொல்லலாம் இந்த பத்திரங்களை. பொதுவாக இந்த பத்திரங்கள் வந்து அரசாங்க வங்கிகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் அல்லது பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களால் வழங்கப்படுது. இந்த விவரங்கள் அனைத்தும் அந்த பத்திரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை நம்ம நல்லா கவனித்து படித்து பார்க்கணும். இது வந்து நம்ம பத்திரங்களை பற்றிய விஷயங்கள். டிபெஞ்சர்ஸை பற்றி பார்ப்போம். கடனீட்டு பத்திரங்கள். கடனீட்டு பத்திரங்கள் வந்து நம்ம முதல்ல பத்திரங்களை பற்றி பார்த்துட்டோம். அதை தெளிவாக புரியாட்டி இன்னொருக்கா கூட பாருங்கள். இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து கடன் ஈட்டு பத்திரங்கள் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். டிபெஞ்சர்ஸ் வந்து கடனீட்டு பத்திரங்களை வந்து பாதுகாப்பற்றதாக இருக்குது. ஒரு முதலீட்டாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விடயங்கள் இருக்குது பாருங்கள். பொதுவாக கடனீட்டு பத்திரங்கள் வந்து ஏன் பாதுகாப்பு இல்லாததாக இருக்குன்னா, இதை வந்து வெளியிடுற நிறுவனங்கள் நிறுவனங்களோட நம்பகத்தன்மையை பொறுத்தது. அந்த நிறுவனங்களோட கடன் அதாவது கடனை திருப்பி செலுத்தும் திறன், அதோட நிர்வாகம், இதெல்லாம் பொறுத்து அந்த நிறுவனத்தை நம்ம முடிவு பண்ணணும். இதுதான் நம்ம ரேட்டிங்கை பார்க்குறது. அந்த ரேட்டிங்கை பார்த்து அந்த பத்திரங்களில் முதலீடு பண்ணுறது டிபெஞ்சர்ஸில், அதாவது கடனீட்டு பத்திரங்களில் முதலீடு பண்ணுறது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, பத்திரங்களுக்கும் கடனீட்டு பத்திரங்களுக்கும் உள்ள வித்தியாசம், கடனீட்டு பத்திரங்களில் வட்டி அதிகம். அதனால தான் எல்லோரும் போய் டிபெஞ்சர்ஸில் போய் முதலீடு பண்ணுறாங்க. அப்போ ஆனால் அதில் அதே சமயத்தில் வட்டி அதிகமாக இருக்கிறதுனால இன்னொன்று என்னென்னா பாதுகாப்பு குறைபாடு அதில் அதிகமாக இருக்குது. நம்ம ஒரு கடனீட்டு பத்திரங்களில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா அதை பார்த்து அதோட ரேட்டிங்கெல்லாம் பார்த்துட்டு அதோட கடன் தகுதி, அதாவது நேர்மை, முக்கியமாக நேர்மை தான், பணத்தை திருப்பி செலுத்தும் திறன் எப்படி இருக்குது, பத்திரம் வழங்குவ வழங்கும் நிறுவனத்தோட தரத்தை பார்க்கணும். எல்லாத்தையும் பார்த்து தான் அந்த கடனீட்டு பத்திரத்தில் முதலீடு செய்யணும். ஏதோ ஒரு நிறுவனம் நமக்கு வந்து ப வட்டி அதிகமாக கொடுக்குதுன்றதுக்காக கடனீட்டு பத்திரம், அதாவது டிபெஞ்சர்ஸில் போய் முதலீடு பண்ணிடக்கூடாது. இந்த விஷயங்கள்லாம் கவனிச்சுக்கோங்க. பத்திரங்களை பற்றி ஓரளவுக்கு நம்ம பேசியிருக்கோம். இதை பற்றி நல்லா விரிவாக பேசுவோம். இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பத்திரங்களில் முதலீடு பண்ணுங்கள். கடனீட்டு பத்திரங்களில், அதாவது பத்திரங்களை பொறுத்தவங்களாம் பொறுத்த அளவில் அரசாங்க பாதுகாப்பு இருக்குது, ஓரளவுக்கு அது வந்து சேஃப்டியானது தான். கடனீட்டு பத்திரங்களை பொறுத்தவரையில் தான் நம்ம இந்த விஷயங்களை நம்ம அதிகமாக பார்க்கணும். ஆனால் அதிக வட்டியும் கிடைக்கும் அதே சமயத்தில். அதனால் பார்த்து நல்ல கடனீட்டு பத்திரங்கள்லாம் நிறையா இருக்குது, ரேட்டிங்கில் அதிகமாக உள்ளது. அதில் நீங்களும் யோசித்து நல்ல முடிவாக பண்ணுங்கள். இது பத்திரங்களை பற்றிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
பங்குச்சந்தையில் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், அதாவது உள்நாட்டு முதலீட்டாளர்கள் வந்து தொடர்ந்து முதலீடு செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. ரெண்டாவது ஆண்டா ரெண்டாவது ஆண்டாக தொடர்ந்து அஞ்சு லட்சம் கோடியை தாண்டி இருக்கு முதலீடு. நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தரவுகளின்படி கடந்த எட்டு மாதத்தில் அஞ்சு புள்ளி பதிமூணு லட்சம் கோடியை உள்நாட்டு முதலீட்டாளர்கள் கொண்டு வந்து குவிச்சிருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள், அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டு எல்லாம் சேர்ந்து சில்லறை விற்பனையாளர்கள் இவங்கெல்லாம் கொண்டு வந்து குமிச்சிருக்கிறாங்க பணத்தை. அஞ்சு புள்ளி பதிமூணு லட்சம் கோடி. இது இந்த வருஷம் இறுதிக்குள்ளே, இந்த ஆண்டு முடிவுக்குள்ளே ஆறு லட்சம் கோடியை தாண்டும்னு எதிர்பார்க்குறாங்க. அமெரிக்க வரிகள் அந்த பிரச்சனை இருந்துச்சு. அப்புறம் இந்த அப்படி இருந்தும் கூட உள்நாட்டு முதலீட்டாளர்கள் வந்து சில்லறை வணிகர்கள், மியூச்சுவல் ஃபண்டு எல்லாம் சேர்ந்து தொடர்ந்து முதலீடு செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. குறிப்பிடத்தக்க அம்சமாக இதை பார்க்கலாம். அதே சமயத்தில் இதில் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வெளியே போகிறத நம்ம ஒரு வீக்னஸாகவும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேசியிருந்தோம், அதை மாதிரியும் பார்க்க வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம்னு சொல்ல முடியாது. உள்நாட்டு முதலீட்டாளர் முதலீடு பண்ணுறது வரவேற்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வெளியே போகிறாங்களே, அது வந்து நம்ம அவங்களும் உள்ள எப்போ பங்களிப்பு செய்கிறாங்களோ அப்போ தான் மார்க்கெட் வந்து உச்சத்துக்கு போகும், நல்ல லாபங்கள் கிடைக்கும் பங்குகளில். அதனால் அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம், அவங்களும் முதலீடு செய்வாங்கன்னு நம்பலாம். மருத்துவமனை பங்குகள் ஏன் வந்து தொடர்ந்து வருமானத்தை நல்ல வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பத்து புள்ளி ஏழு ட்ரில்லியன் மதிப்புடைய இந்தியாவின் சுகாதாரத்துறை குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கொண்டிருக்கு கண்டிருக்குங்க. அப்போ குறிப்பாக தனியார் மருத்துவமனையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள்ளே நாலு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன்லேருந்து ஆறு புள்ளி ஆறு ட்ரில்லியனாக அதிகரிக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி தொற்று நோய் பரவல் இல்லாத போதும் வரும் காலங்களில் வந்து மருத்து மருந்துகளை விட அதாவது மருந்துகளை விட மருத்துவமனை சேவைகளை அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க வரும் காலங்களில். அப்போ அதனால தான் மருத்துவமனை பங்குகள் வந்து நல்ல லாபத்தில் விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குது. சிறப்பான வருங்காலங்கள்லையும் சிறப்பான விற்பனையை பதிவு செய்யும் மருத்துவமனை பங்குகள்னு எதிர்பார்க்கலாம். அதே சமயம் மருத்துவமனை பங்குகள்லாம் இப்போ விலை ரொம்ப அதிக உச்சத்தில் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம போய் இப்போ வாங்குறதும் கொஞ்சம் யோசிக்கணும். கொஞ்சம் நல்லா இறங்குச்சுன்னா நம்ம வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு மருத்துவமனை பங்குகளில் முதலீடு பண்ணலாம். மருத்துவமனை பங்குகள்லாம் நீண்ட கால முதலீட்டுக்குள்ளது. நம்ம வாங்கி ஒரு தடவை வாங்கிட்டு அதை விட்டுறணும். அதை பொழுதுக்கு விற்க வாங்க அந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த பங்குகளெல்லாம் செய்யக்கூடாது. டிஃபென்ஸு, அதாவது மருத்துவமனை பங்குகள் வந்து அது அழியாத செல்வம், அதெல்லாம் வாங்கிட்டு மறந்துடணும். அதே சமயத்தில் அதுலேயும் நஷ்டங்கள் வரக்கூடும். கவனித்து நம்ம எந்த நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கிறோன்றது முக்கியம். வேல்யூஷன் சீப்பாக இருக்கிற நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து ஒரு முதலீடை ஒரு டைம் முதலீடு பண்ணிவிட்டு பேசாமல் ஒதுங்கிடணும். இந்த மாதிரி பயன்படுத்திக்கிறணும் மருத்துவமனை பங்குகளை. எஸ்சிஓ ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன், இதில் மொத்தம் பத்து நாடுகள் இடம்பெற்றிருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நிறுவப்பட்டிருக்குது இந்த அமைப்பு.
China, India, Russia, Pakistan, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, உஸ் உஸ்பெகிஸ்தான், பெலாரஸ் ஆகியவை இடம்பெற்றிருக்காங்க. பத்து நாடுகள். பதினாறு நாடுகள் மேலும் வந்து பார்வையாளராக இருக்கிறாங்க, இணைஞ்சிருக்காங்க. இவங்க சீனாவை இது வந்து இணைந்து இணைஞ்சிருக்காங்க. எஸ்சிஓ உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி அவர்கள் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கு, அப்புறம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இவங்களை சந்தித்து பேசியிருக்கிறாரு. அவங்க வந்து வர்த்தகத்தை விரிவுபடுத்தவும் எல்லை பதட்டங்களை குறைக்கவும் அமெரிக்க வரிகளை எதிர்கொள்ளவும் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. இது இந்திய பங்குச்சந்தைகளை உயர்த்தவும் பிராந்திய ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் ஒரு வாய்ப்பாக அமையுது. பிபிசிஎல், HPCL, IOCL பங்குகள், ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி, ஓஎம்சி கம்பெனிகள் வந்து ஒரு முக்கிய காரணி, இயக்கக்கூடிய முக்கியமான காரணிகளை பார்ப்போம். திங்கட்கிழமை பங்குச்சந்தையில் பிபிசிஎல், HPCL, IOCL பங்குகள் மீண்டும் உயர்ந்திருக்கு. ரெண்டு சதவீதம் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. கச்சா எண்ணெய் விலை கட்டுப்பாட்டில் இருப்பதால் செயல்திறன் சீராக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. திங்களன்று ஓஎம்சி கம்பெனிகள் வந்து லாபத்திற்கு வழிவகுத்தது. ஹெச்பிசிஎல் பங்குகள் மற்றும் பிபிசிஎல் பங்கும் ஏற்றம் கண்டிருக்கு. ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் பிரெண்ட் குரூடு கச்சா எண்ணெய் சுமார் அறுபத்தெட்டு டாலராக இருந்து விலை வந்து செப்டம்பரில் நல்லா சரிஞ்சிருக்கு. இதனால் எண்ணெய் சந்தைப்படுத்தும் நிறுவனங்கள் வந்து லாபத்திற்கு கச்சா எண்ணெய் விலைகள் வந்து ஆதரவாக இருந்திருக்கு. சில்லறை விற்பனை நிலையங்களில் வந்து எரிபொருள்களை விற்பனை செய்வதன் மூலம் எண்ணெய் சந்தைப்படுத்தும் நிறுவனங்கள் வந்து லாபம் பெறாங்க. அப்புறம் சுத்திகரிப்பு லாப வரங்களும் மென்மையாகவே இருக்கதா குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் இது ஒரு காரணம் இவங்களோட லாபம் அதிகரிக்க. அதிகரித்து வரும் சுமையை வந்து நிவர்த்தி செய்ய பன்னெண்டு தவணைகளில் முப்பதாயிரம் கோடி வந்து இழப்பீட்டை மத்திய அமைச்சரவை அங்கீகரிச்சிருக்கு. இது ஒரு முக்கிய காரணம். இந்த மாதிரி காரணிகளினால தான் அதோட விலைகள் வந்து ஏற தொடங்கியிருக்கு. மறுபடியும் எதிர்காலத்தில் நல்ல வாய்ப்பு இருக்குது இந்த நிறுவனங்களுக்குன்னு சொல்கிறாங்க. வலுவான சந்தைப்படுத்துதல், அப்புறம் குறைவான கடன் ஆகியவற்றோட இபிஎஸ் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இது வந்து ஓஎம்சி மீதான நேர்மையான நிலைப்பாட்டை ஆதரிக்குதுன்னு சொல்லி ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எல்பிஜி இலஸ் இழப்புகளை ஈடு செய்ய முப்பதாயிரம் கோடி செலுத்துதல் ஆகியவற்றுடன் ரெண்டாம் காலாண்டு வலுவாக இருக்கும் முடிவுகள்னு எதிர்பார்க்குறாங்க. குறைந்த எண்ணெய் விலைகள், குறைந்த எல்பிஜி இழப்புகளை கருத்தில் கொண்டு Securities in India Private Limited வந்து வலுவான வருவாயை பதிவு செய்யும்னு எதிர்பார்க்குறாங்க. ஹெச்எஸ்பிசி வந்து டார்கெட் ப்ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. ஹெச்பிசிஎலுக்கு ஐநூற்றி இருபது ரூபா, ஐஓசிஎலுக்கு நூற்றி தொண்ணூறாகவும் டார்கெட் ப்ரைஸை உயர்த்திருக்காங்க. இது வந்து ஓஎம்சி, அதாவது ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயமாக பார்க்கப்படுது. முதலீடு செஞ்சுருக்கவங்களுக்கும் முதலீடு செய்ய போகிறவங்களுக்கும் இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். இது முக்கியமான ஒரு தகவல். தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.